மீன ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடமான அந்த கர்மஸ்தானத்துல அந்த செவ்வாய் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கடினமான ஒரு போட்டிகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். தொழில் ரீதியான போட்டிகள் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க சொல்லி அடிச்சு உங்களுடைய தொழில்ல இருந்து நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமாகுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் மீன ராசி அன்பர்கள் என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான ஒரு சரிவை சந்திச்சதே இல்லை தொழில் ரீதியாக. ஏன்னா எல்லா விதமான தொழிலையும் நிறைய நாலேஜ் இருக்கக்கூடியவர்கள் நம்ம மீன ராசி என்பர்கள். ஏன்னா சிறு வயதிலிருந்தே நிறைய கஷ்டங்களை அனுபவித்து அனுபவித்து பிரச்சனைகளை பார்த்து பார்த்து எந்த இடத்துல நம்ம எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற ஒரு ஆஹ் இந்த ஒரு டாக்டிக்ஸா இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த மீனராசி என்பர்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த மீனராசி என்பர்களுக்கே இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா ஒரு டஃப்பான ஒரு காலகட்டமாக தான் இருந்தது கடந்த காலத்துல. இப்போ இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி உங்களை அடிச்சு வெளியில எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். யாரு இருக்கா என்னைய வெல்றதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சொல்லி சொல்லி உங்களுடைய தொழில்ல நீங்க அடிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். யார் யாரெல்லாம் உங்களுக்கு தொழிலே செய்ய தெரியாது, தொழில் செய்ய முடியாது உங்களால அப்படின்னு உங்களுக்கு முன்னாடி நின்னு சவால் விட்டுட்டு போனாங்களோ அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த செவ்வாய் பெயர்ச்சி அவங்க முன்னாடி கரிய பூசக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அந்த தொழில்ல நீங்க மேலோங்கி வந்து உங்களுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, இது எல்லாத்தையுமே அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இதுல ஜென்ம சனி எந்த இடத்துல வேலை செய்யும்? ஏன்னா செவ்வாயினுடைய பார்வையும் சனியின் மீது விழறதுனால, உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய அந்த சனியின் மீது விழறதுனால இந்த ஜென்ம சனி இந்த மாதிரியான ஏதாவது தடைகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு அகலக்கால் வைக்காம நீங்க இந்த இடத்துல ரொம்ப கவனமாக செய்யணும். சில இடத்துல ஏமாறுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மீனராசி ஜென்ம சனின்றது வந்து லாங் டேர்மா இருக்கக்கூடிய சில பிரச்சனை. இந்த செவ்வாயின்றது பாத்தீங்கன்னா டெம்பரவரி, அதாவது ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு உங்களுக்கு தொழில்ல இருக்கக்கூடிய சில வளர்ச்சிகளை கொடுக்க போகுது. அதனால இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்ல நீங்க கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு உடனே உடனே அந்த தொழில் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதியையும் அந்த செவ்வாய் ப பார்க்கறதுனால முதலீடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அது கடனாகவும் இருக்கலாம். ஏன்னா ஜென்ம சனின்றது ஒரு கடனை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதனால அது கடனாகவும் இருக்கலாம். அந்த கடனை திருப்ப செலு திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு உங்களுடைய அந்த லாபாதிபதியும் அந்த சனி பகவான், அந்த லாபாதிபதியை அந்த செவ்வாய் பார்க்கறதுனால தொழில் ரீதியான ரிட்டர்ன்ஸ், ஏர்னிங்ஸ் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளை இந்த மீனராசி என்பவர்கள் பெறக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல ஒரு நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, ஒரு ஆடம்பரமான ஒரு சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம், வெளிநாட்டுல சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா மீனராசி என்பர்கள் வெளிநாட்டுக்கு போய் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் அங்க ஏதாவது ஒரு சொத்து வாங்கலாமான்ற ஒரு மன நெருடல் இருந்துகிட்டே இருக்கு. அதுல ஒரு தெளிவான ஒரு மனம் அப்படின்றது இல்ல, ஒரு தெளிவான ஒரு சிந்தனைன்றது இல்ல. எப்ப வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த காலகட்டம் அதை முடி முழுவதுமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரம். இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல உங்களுக்கு பிடித்தமான ஒரு சொத்துக்களை அந்த வெளிநாட்டுல வாங்குவதற்குண்டான ஒரு தருணம், வெளியூர்ல நல்ல செட்டில் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பையும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி அபரிமிதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஜென்ம சனியில ஒரு ஜாக்பாட், ஒரு லாட்ரி அடிச்சதுன்னா எவ்வளவு பெரிய சந்தோஷம் இருக்குமோ ஒவ்வொரு நபர்களுக்கும், அந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தையும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த மீனராசி என்பர்களுக்கு கொடுக்க போறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் இந்த மீனராசி என்பர்களுக்கு எந்த ஸ்தானத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய குடும்பஸ்தானம், அடுத்து தனஸ்தானம், அடுத்து வாக்குஸ்தானம், அடுத்து கர்ம பாக்கியஸ்தானம். இந்த நான்கு இடத்திற்கும் சொந்தக்காரர் அந்த செவ்வாய் உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கிறார். அப்படி இருக்கும்போது குடும்பம் சம்பந்தப்பட்ட சில பிரிவுகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல குடும்பத்துல இருந்து விலகி இருந்த இந்த மீனராசி என்பர்கள் மீண்டும் குடும்பத்தோட சேர்வதற்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய ஆஹ் தகப்பனார் சம்பந்தப்பட்ட தொழிலை ஏற்று நடத்துவதற்குண்டான ஒரு தருணம். தொழில் ரீதியாக அந்த குடும்பத்துக்குள்ள நீங்க என்ட்ரி ஆகிறதுக்கு உண்டான ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களுக்கு மேலாக பிரிந்திருந்த இந்த மீனராசி என்பர்கள் மீண்டும் அந்த குடும்பத்தோட சேர்வதற்குண்டான ஒரு முழு அமைப்பையும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொடுக்க போது. அடுத்து பாத்தீங்கன்னா தாயார் உடல் நலன்ல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து அவர்கள் மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள்னாலையும் நிறைய வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால இந்த குடும்ப ரீதியான சில வளர்ச்சிகளை மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமாக சந்திப்பதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த மீனராசி என்பர்களினுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சி அப்படின்றது அபரிமிதமாக இருக்கும். அவர்கள் நினைத்த இடத்துல நினைத்த விஷயங்களை சாதிப்பதற்குண்டான ஒரு தருணம். உங்களுடைய குழந்தைகள் விளையாட்டு துறையில இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த விளையாட்டுல மிகப்பெரிய ஒரு பேரும் புகழும் அடைவதற்குண்டான ஒரு தருணமாகவும், இன்னாருடைய குழந்தை அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இந்த குழந்தையினுடைய பெற்றோர் அப்படின்ற ஒரு பேரை நீங்க வாங்குவதற்குண்டான ஒரு தருணமாகவும் தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கு. உங்களுக்கு பின்னாடி நிறைய கடன்கள் இருக்கலாம், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். அதெல்லாம் அது எல்லாத்தையுமே தாண்டி இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு சமுதாயத்துல ஒரு நேம் ஃபேம கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த மீன ராசி என்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்துல வராக பெருமாளை பிரார்த்தனை பண்றது நல்லது. பூமிகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூவராக பெருமாளை பிரார்த்தனை பண்றது நல்லது. பூவராக பெருமாள் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பூமியவே காப்பாற்றி வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு பெருமாள் தான். ஒரு பத்து அவதாரத்துல அந்த பெருமாளும் ஒரு ஆஹ் ஒரு அவதாரமாக தான் உருவெடுத்து வர்றார். அந்த அந்த பூவராக பெருமாளினுடைய அந்த ஆஹ் இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பூமியை காத்து அந்த பெருமாள் காட்சி அளிப்பார். அந்த மாதிரிதான் மிகப்பெரிய இன்னல்களிலிருந்து நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருக்க போகுது. அதனால அந்த பக்கபலமாக அந்த பூவராக பெருமாளை நீங்க பிரார்த்தனை பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்ல இருந்து மிக எளிதாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்பி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.